தண்ணி அடிச்சும் சோகம் காயவில்லை, என்ன நினைச்சும் பாசம் தேயவில்லை. கண்ண மறைச்ச காதல் செஞ்சதொல்ல, கடைசி வரைக்கும் பாதம் மாறவில்லை. விளங்கிடாத பெண்ணோட மனசு வேலி போட்ட மாய என்ன, கலங்கிடாத என்னோட நினப்பு காஞ்சி போகும் மர்மம் என்ன. அன்பான நெஞ்சே, அன்பான நெஞ்சே, கண்ணாடி போல தூளாக்கி போட்ட புள்ள, நீ இல்லாம எனக்கு சந்தோஷம் ஏது, என் கண்ணு தூங்கவில்லை.
ஏய் விஜயா, இங்க என்னடா பண்ற? வாடா வீட்டுக்கு போலாம்.
யோ கையா விடியா. ஆமா யார் நீ? என்னை எங்க கூப்பிடுற?
டேய், நான் உன்னை பெத்த அப்பன்டா.
அதுக்கு கூப்பிட்டா வந்துடணுமா?
டேய், நீ இப்படி குடிச்சிட்டு தண்ணி அடிச்சிட்டு ஊரை சுத்திட்டு இருந்தா நீ உன்னை விட்டுட்டு செத்து போன காதலி திரும்பி வருவான்னு நினைக்கிறியா? வாடா வீட்டுக்கு போலாம்.
யோ என்ன அட்வைஸா? ஒழுங்கா இங்க இருந்து போயிரு. இல்ல
டேய் அடிடா அடி, உன்னை தாய் இல்லாத பிள்ளைன்னு புத்தி சொல்லி வளர்த்தம் பாரு. எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்டா. அடிடா அடி.
வாயா.
ஏப்பா முருகா, என்னாச்சு? ஏண்டா பெத்த அப்பனையே தள்ளி விடுறிய, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா?
மனுஷனா? எவனா சொன்னது நான் மனுஷன? என் மீனாட்சி எப்ப என்னை விட்டு போனாலோ அப்பவே எனக்குள்ள இருந்த மனுஷத்தன்மையெல்லாம் போயிருச்சு. இப்ப நான் ஒரு மிருகம். ஒழுங்கா இந்த ஆளை இங்க இருந்து கூட்டிட்டு போயிரு, இல்ல இந்த இடத்துல என்ன நடக்கும்னே தெரியாது.
ஏண்டா இந்த காலத்துல நல்லதை சொன்னா எவன்டா கேக்குறீங்க? ஏப்பா முருகா, அவன் எக்கடா கட்டு போகட்டும், வா நாம் போலாம். வாப்பா.
அடிச்ச போதையெல்லாம் களைஞ்சு போச்சு. இன்னொரு பாட்டில் அடிக்கணும் போல.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்கிற? ஏன்டா, என்ன ஆச்சு? ஏன்டா?
அட ஏனா நீ வேற, நானும் குடிச்சு.